Baby, you give
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சம்பா கோதுமை ரவையில் இட்லி செய்ய போகிறோம். இதில் ஆனியன்லாம் போட போகிறதில்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ரவா இட்லின்னு சொன்னாக்க பாம்பே ரவையில் தான் செய்கிறது வழக்கம். ஒரு சிலர் மட்டும் சம்பா கோதுமையில் உடம்புக்கு நல்லதுன்னு செய்வாங்க. அதாவது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வீட்டில் எல்லாம் இந்த ரவை இட்லி அதிகமாக செய்கிறது வழக்கம். ஆனால் சம்பா கோதுமை வந்து எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. அதனால் அது ஒரு நாள் பாம்பே ரவையில் செஞ்சீங்கன்னா இதில் ஒரு நாள் செய்து பாருங்க, நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். உடம்புக்கு நல்லதாக நம்மளும் வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கலாம் தானே. அந்த சம்பா கோதுமை ரவை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு கப்பு ரவை, எவ்வளவு ரவை எடுத்தோமோ அந்த அளவுக்கு புளிக்காத தயிர், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, நம்மளுடைய தேவைக்கேற்றாற் போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி கூட போடலாம். இது இல்லாமல் தாளிக்கிறதுக்கு வந்து ரவையை வறுக்கிறதுக்கு நெய்யும் எண்ணெயும் வேணும். எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நான் நல்லெண்ணெயும் நெய்யும் யூஸ் பண்ணியிருக்கேன். ருசிக்கு தகுந்த அளவு உப்பு, பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க கோதுமை ரவை இட்லி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட நெய் எடுத்திருக்கேன். நெய் வந்து நல்லா உருகட்டும். உருகினதுக்கு அப்புறமேலு முந்திரி பருப்பு அதை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இட்லியில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக வறுத்து நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது கோல்டன் ப்ரௌனாக வர்ற மாதிரி, கோல்டன் கலர் வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது இட்லிக்கு மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக. இன்னொரு இதில் சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன் முந்திரி பருப்பு. அது ஒரு 10 பருப்பை உடைச்சேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு அவங்கவுங்க இஷ்டம்தான். இதுவும் நல்லா செவந்துருச்சு. இதை இன்னொரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். கார்னிஷ் பண்ணுறதை தனியாக வச்சுருக்கோம். இட்லிக்கு போட வேண்டியது தனியாக வச்சுக்கிட்டோம். இப்போ நெய் வந்து பேனில் இருக்குது. அந்த பேனில் ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருந்ததை போட்டு நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து விடணும். லேசாக வறுக்க வேண்டாம், அதாவது கை பொறுக்கிற சூடு இல்லை, நல்லா பொரியிற மாதிரி வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கொல கொலன்னு இருக்காது இட்லி. கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், வெள்ளை வெள்ளையாக பொரியும். இதை வந்து மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். அந்த நம்ம பச்சை ரவைக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி கருகிடக்கூடாது ரவை, டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. சம்பா கோதுமை ரவை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பேனில் மாற்றி எடுத்துக்க போகிறோம். பொரிஞ்ச ரவையை வந்து மாற்றி எடுக்கிறோம். இது வந்து ஆறட்டும். அந்த பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோட டேஸ்ட்டுக்கும் வாசனைக்காகவும் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அதில் கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். இது கடுகு பொரிஞ்சு உளுந்தம்பருப்பு செவக்க ஆரம்பிக்கும் போதே கடலைப்பருப்பும் போட்டோம். எல்லாமே நல்லா செவந்து வரணும். கடுகு பொரிஞ்சிடணும், உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சாதான் மணமாக இருக்கும் எந்த டிஷ்ஷுக்குமே. இப்போ வந்து இஞ்சி ஒரு இன்ச்சு இஞ்சி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். சிலர் வந்து பெருசாக நறுக்கி பிள்ளைங்களை எடுத்து வச்சிட சொல்லுவாங்க, அது உடம்புக்கு போய் சேராது. அதனால் நல்லா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சின்னதாக நறுக்கி சேர்த்துருங்க எல்லா டிஷ்லேயும். இப்போ 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். இந்த நேரத்தில் கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மணத்துக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த ரவையை பார்க்குறேன், நல்லா ஆறிடுச்சு. அந்த ரவையை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். இது நல்லா பரு ரவையாக இருந்ததுனால நல்லா ஊறி வரல. நம்ம கோயம்புத்தூர் ரவை, சம்பா கோதுமை ரவைன்னாக்கா நல்லா பொது பொதுன்னு பொதும்மி வந்துடும். இப்போ ஒரு கப்பு புளிக்காத தயிர் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நிற்கிது. 10-15 நிமிஷத்துக்கு மேலே ஆயும் கூட தண்ணி நின்றுட்டுருக்கு. இந்த மாதிரி நிற்கக்கூடாது, தண்ணி நல்லா ரவையோடு சேர்ந்துடணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரவையாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு தடவை மிக்சியில் நான் சுற்றி இருக்கலாம், சுத்தாமல் போட்டுட்டேன்.
இப்போ தயிரை வந்து சிலுப்பி எடுத்துக்கிட்டேன். தயிரை அப்படியே போட்டால் கொஞ்சம் திரி திரியாக இட்லியில் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்காது சாப்பிடும்போது. அதனால் அதை லேசாக மற்ற வச்சு சிலுப்பி எடுத்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே அதோட சேர்த்துட்டேன். நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாம் சேர்த்தாச்சு. கடைசியாக முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டோம். அந்த கிண்ணத்தில் இருக்கிற நெய் இருந்தது, அதையும் அதோட சேர்த்துட்டேன். மீதி இருக்கிற முந்திரி பருப்பை கார்னிஷ் பண்ண வச்சுக்கிட்டேன். இப்போ ருசிக்கு தகுந்த அளவு உப்பு, கோதுமை ரவை எவ்வளோ உப்பு வந்து கொஞ்சம்தான் பிடிக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. அரிசி அளவுக்கெல்லாம் நிறையா பிடிக்காது. அதனால் நீங்கள் ரவை கிண்டும் போது எப்படி போடுவீங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் தயிர் வேறு சேர்த்துருக்கோம், அதுக்கும் தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மூடி வச்சு ஊற வைங்க. இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். ஒரு இட்லி தட்டு எடுத்தாச்சு. என்ன ஷேப்பில் வேணாலும் குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் எல்லாம் ஊற்றி தரலாம். நெய்யை தடவிட்டு முந்திரி பருப்பை அதாவது தலைகீழ வச்சுருக்கேன். அப்போ தான் இட்லி ஊற்றிட்டு எடுக்கும்போது கரெக்டாக வரும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. கொதிக்கிறதுக்கு முன்னால் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், தயிர் அப்படியே இருக்குது. இது வந்து வெந்துடும், இருந்தாலும் அந்த தண்ணியோடு சேர்ந்து லேசாக கொஞ்சமாக அந்த தயிர் இருந்ததுன்னா நல்லது. அது ரவையோட தப்பு தான். அதனால் நம்ம ரவை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. பொடி ரவையாக இல்லைன்னா மிக்சியில் திரிச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், இந்த பாயிண்ட்டை மறந்துடாதீங்க. இன்னொன்று, துணி போட்டும் ஊற்றலாங்கிறதுக்கு. துணி போட்டு ஊற்றுனீங்கன்னா அந்த நெய் எல்லாம் அந்த துணியில் போயிடும், தயிர் இதெல்லாவோட வாசனை குறைஞ்சிரும். அதனால் நேரடியாக ஊற்றுறது தான் நல்லது. நான் ரெண்டுலேயுமே ஊற்றலாங்கிறதுக்காக ரெண்டையும் ஊற்றி ஒரே தட்டில் வச்சு காமிச்சிருக்கேன். 10 நிமிஷம் வேக வைங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு, கலர் மாறி. இப்போ ஒரு கத்தியோ கரண்டியோ வச்சு பார்த்தா கரண்டியில் ஒட்டலை, டூத்பிக்கில் கூட நீங்கள் குத்தி பார்க்கலாம். பாருங்கள், கீழே இருக்க இட்லியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சட்னி, சாம்பார் எது கூட இல்லைனாலும் தக்காளி சட்னி கூட நல்லாயிருக்கும். இதோட நம்ம சர்வ் பண்ணலாம். இது நல்ல வித்தியாசமாக ஆரோக்கியமான ஒரு டிஃபன். இதை நீங்கள் இதோட வெறும் உப்புமா, இதில் கஞ்சி இது மாதிரி செய்யாமல் இட்லியும் ஊற்றி கொடுங்க, எல்லாருக்கும் நல்லா. இந்த முந்திரி பருப்பு வச்சதை பாருங்கள், நல்லா தெரியுதுல்ல. முந்திரி பருப்பை பார்த்தோன்னா குழந்தைங்க நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் சொன்னேன். இந்த ஆரோக்கியமான ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.